Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ இப்போ போட ஆரம்பிச்சாச்சு. இவ்வளவு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்டிங்ல கொஞ்சம் இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து தொடர்ச்சியாக வீடியோ போட ஆரம்பிச்சாச்சு. வீடியோவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே பாருங்க. அதில் நிறைய விஷயங்கள் அதில் உள்ள இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போற தலைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் அப்படின்னாலே வந்து இந்த 12 ராசிகள்ல குரு சுபஸ்தானம், சுபரு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன். இது ரெண்டுமே வந்து சுபரான கிரகங்கள். இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது இடமான ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 26/7/2025 பயிற்சி ஆகிறார். அதாவது ஆடி மாசம் 10ஆம் தேதி சனிக்கிழமை அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி ஆகிறார். பொதுவாக அந்த சுக்கிரன் வந்து ஒரு ராசியில பயணம் செய்யக்கூடிய காலம் என்னவோ ஒரு மாசம்தான். அது மாதக்கோள்னு தான் சொல்லுவோம். அப்ப இந்த 12 ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து எப்படிப்பட்ட ஒரு அமைப்பை கொடுப்பாரு அப்படின்னாக்கா, ஒரு வாழ்க்கையில ஒரு ஜாதகர்னு நம்ம எடுத்துக்கிட்டோம், ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையும் சந்தோஷத்தையும் சுகபோகமான ஒரு வாழ்க்கையும் ஆடம்பரம் பகட்டான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச ராசி முதல் மீன ராசி வரை என்ன செய்வார், அதாவது எந்த கிரகத்தோடு செயற்கை பெறுது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். இது ஆடம்பரமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் இந்த சுக்கிரன் வந்து இந்த 12 ராசிக்கு என்ன பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்கலாம். அன்பான மேச ராசி அன்பர்களே, மேசம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கம்பீர தோற்றம் அப்படிங்கிறது இருக்கும் அவங்கள்ட்ட. மேசராசி நேயர்கள் பாருங்க, எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய முக தோற்றம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விகாரமான தோற்றம் இருக்கும். போலீஸ்ல வேலை செய்யறது, இராணுவத்துல வேலை செய்யறது, இந்த மாதிரி வேலைகள்ல பாருங்க செவ்வாயினுடைய அனுக்கிரகம் உள்ள மேசராசி, விருச்சக ராசி, இல்ல செவ்வாயுடைய நட்சத்திரக்காரர்கள், இல்ல செவ்வாயினுடைய லக்னாதிபதி இணைகிறது, இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் நிறைய பாருங்க இந்த மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருப்பாங்க. இந்த மேசராசியை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 4-5 மாசத்துக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்றிருந்தாரு, வக்ரம் பெற்றிருந்தாரு. இன்னைக்கு உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல போயிருக்காரு, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்துல கேதுவோட சேர்ந்து இணைஞ்சிருக்கார்.
உங்களுடைய மேச லக்னமா இருக்கட்டும், மேச ராசியா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராசிநாதன் இன்னைக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுடைய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்து அதிபதி குரு பகவானும் உங்களுடைய 12ஆம் இடமான மீன ராசிக்குள்ள அதிபதி குரு பகவானும் ரெண்டும் ஒரே குரு பகவான் தான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. முயற்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். நீங்க எடுக்கக்கூடிய ஒரு முயற்சியில ரொம்ப தெளிவா இருப்பீங்க. இந்த தெளிவா எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை தரும். ஏன்னா அங்க குரு பகவான் இருக்காரு. குரு அங்க இருந்து உங்களுடைய 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்தை பாக்குறாரு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு. உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பாக்குறாரு. இதை விட ஒரு பெரிய விஷயம் வேற என்ன இல்லை. குரு பகவான் ஒரு வருஷம் வந்து ஒரு ராசியில நின்று உங்களுக்கு வந்து பலன் தருவார். அவர் இருக்கிற இடத்த விட பார்க்கக்கூடிய பார்வை மூலியமா, அதாவது உங்களுடைய 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கலத்திரஸ்தானம். இந்த கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கலத்திரம் தான். இந்த கலத்திரத்துக்கு உள்ள அதிபதி சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்துல இருந்து 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், இது எல்லாமே 3ஆம் இடம் தான். அந்த இடத்துக்கு பயிற்சியாகி 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் பார்வையிடுறார். அப்ப இதன் மூலியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா 7 அப்படிங்கிறது திருமணம் ஆகாத நபர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். வாழ்க்கையில இது வரைக்கும் வெற்றி அப்படின்னே ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா இனிமேல் அந்த வகையில ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டாகும். 9 அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்து அதிபதியே அங்கே உங்களுக்காக 3ஆம் இடத்துல போய் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். இதுல வெற்றியை காணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சுக்கிரன் குரு ரெண்டுமே சுப கிரகங்கள். அப்ப அந்த சுப கிரகங்கள் ரெண்டும் ஒண்ணு சேர்ந்து அதை பார்க்கும் பொழுது இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்லாம் என்னென்ன பலனை கொடுக்குமோ அந்த ஒரு பலனை இந்த குறிப்பிட்ட நாளைக்குள்ள, எப்படின்னா இந்த ஒரு மாசம் சுக்கிரன் வந்து ஒரு ராசியை கடப்பாரு. அந்த குறிப்பிட்ட நாளைக்குள்ள அந்த ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் இருந்து பார்க்கக்கூடிய பார்வை மூலியமா ஒரு நல்லதை செய்யக்கூடிய ஒரு கிரகம் இந்த சுக்கிர பகவான். சுக்கிரன்னா பணத்துக்கு அதிபதி, குரு அப்படின்னா பெரும் பணத்துக்கு அதிபதி. பெரிய வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், இந்த மாதிரி பண வரவு, ஒரு தொழில் பண்றவர் ரெண்டு தொழில் பண்றது, ஒரு பேங்க்ல லோன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு கை கூடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒரு பெரிய லெவல்ல இன்னைக்கு நடக்குது அப்படின்னா இந்த மேச ராசிக்கு ஒரு அருமையான காலகட்டம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து விரயச்சனி ஆரம்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. விரயச்சனி அப்படிங்கிறது 50% சனியினுடைய தாக்கம் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு வெளியூர், வெளிநாடு, வெளிநாட்டுல வேலை போக போகுது, இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நேரம் காலகட்டமாவே இருக்கு இந்த மேசராசிக்கு.
அடுத்து வந்து உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. 11ல வந்து பாத்தீங்க அப்படின்னா லாபஸ்தானம், இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாத்துக்குமே கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். இது எல்லாமே 11ல ராகு இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு 11ல இருக்கக்கூடிய கிரகம் எந்த கிரகமா இருந்தாலும் கண்டிப்பாக நல்லதை செய்யும். அது ஒரு வகையில நல்லதை செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக அந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் எவ்வளவு இருந்தாலும் அதுக்குள்ளேயும் ஒரு சந்தோஷத்தை தேடக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். சுக்கிரன் யாருக்கெல்லாம் நல்ல நிலைமையில இருக்கோ அவருடைய வாழ்க்கையில ஆடம்பரமான வாழ்க்கை, ஒரு பகட்டான ஒரு வாழ்க்கை வாழ்றது, வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிக்கிறது, அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஆடை உடுத்துறது, ஆபரணங்கள் எல்லாம் போட்டுக்கிறது, அது இல்லாம அலங்காரமான ஒரு மாளிகை கட்டணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே சுக்கிரன் குரு சுக்கிரன் இணைவு இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய வீடா கட்டுவாங்க. அந்த அமைப்பு வந்துடும். பெரிய மாளிகையை யார் கட்டிருக்காங்கன்னு பாருங்க. அந்த மாளிகையில இருக்கக்கூடிய அந்த வீட்டுல யாருக்காவது வந்து பாருங்க, குரு சுக்கிரன் லக்னம் ராசி அந்த லக்னாதிபதியோட இந்த மாதிரி இணைவுக்குள்ள ஏதாவது ஒரு வகையில குருவும் சுக்கிரனும் இருந்தே தீரும். அப்ப அவங்க தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டமான மாளிகை கட்டுவாங்க. அப்படிப்பட்ட அமைப்பு கண்டிப்பாக அதுக்குள்ள உண்டு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா வாசனை திரவியங்கள் பூசிக்கிறது, சங்கீதம், பொழுதுபோக்கு, ஒரு வாழ்க்கையில கணவன் மனைவி பள்ளியறை சுகம்னு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான். இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு வாழ்க்கையில அவங்க வாழ்க்கை சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வலைக்கு இருக்கு அப்படின்னா அது சுக்கிரன் தான். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்து அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வந்து குருவோட சேர்ந்து இணையும் பொழுது கணவன் மனைவி பிரிவினையில இருந்தவர்கள் கூட ஒண்ணு சேர்றதுக்கான வழி வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேர் டைவர்ஸுக்கெல்லாம் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒண்ணு சேர்ந்தவங்கலாம் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் கூட ஒரு சிலருக்கெல்லாம் கிடைக்கும். ஏன்னா அவர்களுடைய முதல்ல உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய கர்ம வினைக்கு உள்பட்டு என்னென்ன நடக்கணும்னு விதி இருக்கோ அது நடந்தே தீரும். விதி ஜாதகத்துல இந்த 12 ராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய பலன்கிறது பொது பலன் மட்டும்தான். உங்களுடைய விதி ஜாதகம் என்ன சொல்லுதோ அது கண்டிப்பா நடக்கும். இந்த கிரகங்களுடைய கோச்சாரம் கண்டிப்பா நடக்கும். இந்த தசாபுத்தி இன்னைக்கு நடப்ப சொல்லும். அப்ப இது எல்லாமே சேர்ந்ததுதான் ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்துல வந்து உங்களுடைய வாழ்க்கையில இப்படித்தான் அனுபவிக்கணும், இப்படித்தான் பிள்ளையா பிறக்கணும், இன்னாருக்கு பிள்ளையா பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதுதான் கர்ம வினைன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த கர்ம வினைக்கு உள்பட்டு நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நல்லதா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மேச ராசிக்கு அஸ்வினி நட்சத்திரம் தான் முதல் நட்சத்திரம். இது ராசியே முதல் ராசி தான். முதல்ல காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான இந்த மேச ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் பகவான். இந்த ராசியை பொறுத்தளவுக்கு அஸ்வினி நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாயும் கேதும் ஒன்னா இணை உணகி செவ்வாய் பகவானும் கேது பகவானும் ஒன்னா இணையக்கூடிய இந்த காலகட்டம் வந்து 45 நாள் நீடிக்கும். இந்த 45 நாளையில வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாக்கிய பூர்வ புண்ணிய ஸ்தானங்கிறதுனால உங்களுக்கு சொத்து சம்பந்தமா, அதாவது என்னுடைய பாட்டனார் சொத்து, என்னுடைய தாத்தா சொத்து, என்னுடைய அப்பா சொத்து, பூர்வ புண்ணியத்துல இருக்கக்கூடிய அந்த சொத்து பிரிவினைகள், பாக பிரிவினைகள், இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய லக்னாதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துல இருக்கனால, கேதுவோட இருக்கிறனால குலதெய்வத்தினுடைய ஸ்தானங்கள். இந்த சிம்ம ராசிக்காரர்கள்லாம் வந்து பாருங்க, நிறைய குலதெய்வனுடைய கோயில் கட்டுறது, குலதெய்வத்துக்கு வந்து செய்கிறது. மேசராசி அதே மாதிரி இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் இந்த காலகட்டம். அதையும் தாண்டி இன்னைக்கு பரணி நட்சத்திரக்காரர்கள் எல்லாருமே தரணி கட்டி ஆளணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. ரெண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன், ரெண்டாம் இடத்த அதிபதி தனஸ்தானத்து அதிபதி, உங்களுடைய வாக்குஸ்தானத்து அதிபதி, படிப்புக்கு உள்ள அதிபதி எல்லாமே அவர் தாங்கிறதுனால குருவோடு சேர்ந்து இணையிறதுனால, பொதுவாக பூவோடு சேர்ந்த நாறு மணக்கும் அந்த மாதிரி சொல்றதுனால குரு பகவானுடைய நட்சத்திரக்காரர்களாக இருக்கட்டும், இந்த சுக்கிரனோட இணையறவர்களாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டு இந்த பரணி நட்சத்திரத்துக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரியன் வந்து உங்களுடைய ராசியில உச்சம் பெறக்கூடிய நிலை உண்டு. அவங்களுக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியாதிபதி அவரு. கண்டிப்பா வந்து யாருக்கெல்லாம் வந்து உச்சம் பெற்று இருக்கோ அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் சார்ந்த ஒரு வேலை அந்த மாதிரி எல்லாம் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சூரியன் சந்திரன் யாருக்கெல்லாம் பலமா இருக்கோ அவங்களுடைய வாழ்க்கையில உறுதியான ஒரு விஷயங்கள்ல தலையீடு பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாருமே இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரங்களால ஒரு ஆளுமை திறன், அடக்கி ஆளக்கூடிய ஒரு தன்மை, எதுலேயும் ஹெட்டா ஒரு நுழையக்கூடிய ஒரு தன்மை, இது எல்லாமே இருக்கும். இருந்தாலும் இந்த ஏழரை சனி காலம் அப்படிங்கிறதுனால வண்டி வாகனங்கள் ஓட்டக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்கும். நன்றி, வணக்கம்.